எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. தமிழகம் குறித்த ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். தமிழக பாஜக தலைவர் திரு annamalai IPS, முன்னாள் IPS அதிகாரி, நேற்றைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை அந்த கட்சி சார்பில் வெளியிட்டிருக்கிறார். அவர் சொல்லுவது என்று சொன்னால், விரைவிலேயே, அதாவது சட்டமன்ற தேர்தல் 2026 நடப்பதற்கு முன்னாலே DMK files 3, அதாவது டிஎம்கே திமுக திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூத்த தலைமை, முதலமைச்சர், துணை முதலமைச்சர் மற்றும் மூத்த அமைச்சர்கள் இவர்களெல்லாம் உள்ளடக்கி அவருடைய வருமானத்துக்கு மீறிய சொத்து குவிப்பு, அவருடைய ஊழல் குற்றச்சாட்டுகள் இவற்றெல்லாம் அடங்கிய ஒரு புதிய பட்டியல் வெளியிடப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு வந்து ஏற்கனவே 2 பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. ஒன்று DMK files 1 மற்றும் 2 வெளியிட்டாங்க. இப்பொழுது அந்த மூன்றாவது பட்டியல் வந்து உறுதியாக சட்டமன்ற தேர்தலுக்கு முன் வெளியிடப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த அறிவிப்பு பாஜக உறுப்பினர்கள் மற்றும் பாஜக ஆதரவாளர்களிடையே பெரிய ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது சந்தேகமில்லை என்று சொன்னாலும், இது எந்த அளவிற்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து வாக்குகளை பாஜகவுக்கு பெற்றுத்தரும் என்பது ஒரு பெரிய ஒரு அந்த ஒரு புதிர் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அதற்கு என்ன காரணம்ங்கிறத விரைவில் அலசுவோம். ஒன்று, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பாஜக 1 மற்றும் 2, அதாவது மன்னிக்கவும் DMK files 1, DMK files 2 வந்து annamalai அவர்கள் வெளியிட்டார். அதில் வந்து பல தகவல்கள் ஏற்கனவே பொதுவெளியில் இருக்கும் தகவல்கள், குறிப்பாக வந்து மூத்த அமைச்சர்களாக இருக்கக்கூடிய TR Balu, EV Velu, இப்படி பலர் குறித்த தகவல்கள் அதில் வெளியாகிருன்னா, அவர்கள் வந்து எவ்வளவு சொத்துக்கு சேர்த்திருக்கிறார்கள், அவர்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஜெகத் ரட்சகன் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் திமுகவுடைய முக்கிய உறுப்பினர், அவருக்கு வந்து இலங்கை மற்றும் மலேசியா, சிங்கப்பூர் இப்படி பல நாடு கடந்து எப்படி 15-20,000 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பட்டியலை வெளிப்பட்டார். அந்த சமயத்தில் வந்து அது ஒரு பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியதுங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. அதற்கு பிறகு PTR Palanivel Thiagarajan, அப்பொழுது நிதியமைச்சராக திராவிட முன்னேற்ற கழக மந்திரி சபையில் இருந்த பழனிவேல் தியாகராஜனுடைய அந்த PTR leaks அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ லீக், அது யார் பண்ணாங்கன்னு தெரியாது, பட் உறுதியாக அதில் வந்து அண்ணாமலைக்கும் பங்கு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதில் வந்து பழனிவேல் தியாகராஜன் வந்து முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர், அவருடைய குடும்பம், சபரீசன் போன்றவரெல்லாம் எப்படி பெரிய அளவிலே சொத்து சேர்க்கிறார்கள்னு சொல்லிட்டு அவரே வந்து ஒரு டெல்லியிலிருந்து ஒரு பெண் பத்திரிகையாளரிடம் வாக்குமூலம் கொடுத்து அது ஒரு பெரிய சர்ச்சையாக வெடித்தது. அதற்கு பிறகு வந்து கிட்டத்தட்ட PTR வந்து கேபினெட்டில் வந்து ஓரங்கட்டப்பட்டார் என்று சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து நிதித்துறையில் மிக புலமை வாய்ந்தவர், வித்தகர். அந்த நிதித்துறை அவரிடமிருந்து பறித்துவிட்டு அவருக்கு வந்து ஐடி தொழில்நுட்ப துறையை கொடுத்தார்கள். அதற்கு பிறகு அவருமே வந்து பெரிய பொதுவெளியிலே வந்து பெரிய முன்ன மாதிரி பொதுவெளியிலே பேட்டிகள் கொடுப்பது, பேசுவதெல்லாம் வந்து பெரிய அளவில் குறைத்து கொண்டார். கிட்டத்தட்ட அவர் வந்து ஓரங்கட்டப்பட்ட மாதிரி தான் ஒரு போக்கு இருந்தது. அது உறுதியாக வந்து அந்த சமயத்தில் வந்து அண்ணாமலையுடைய தனிப்பட்ட வெற்றி, annamalai ஸ்டைல் அரசியலுக்கு கிடைத்த ஒரு தனிப்பட்ட வெற்றியாக கருதப்பட்டு அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது, ஒன்று. ஆனால் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த DMK கரப்ஷன் குறித்த அந்த வெளியீடுகள் எந்த அளவிற்கு வாக்குகளை பெற்றுக் கொடுத்தன அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. அதை குவான்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதாவது இந்த விஷயம் மக்களுக்கு தெரிந்ததுனாலே வந்து பெரிய அளவில் வந்து மக்கள் வந்து திமுக மேலே கோபம் கொண்டு பாராளுமன்ற தேர்தலிலே வந்து Narendra Modi க்கு ஆதரவாக வாக்களித்தார்கள் அப்படிங்கிற ஒரு இன்ஃபரன்ஸை கொண்டு செல்வது மிக மிக கடினம் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒன்று. அதற்கு ஒரு உதாரணம் வந்து எந்த அளவிற்கு வந்து கரப்ஷன், ஊழல் குற்றச்சாட்டுகள் எந்த அளவுக்கு வந்து பொதுவெளியிலே வந்து மக்களுடைய மனதை திருப்பி வாக்குகளை திருப்பி போடி அவருடைய வாக்களிக்கும் முடிவை எந்த அளவுக்கு மாற்றுகின்றன அப்படிங்கிறது பொதுவாக தமிழ்நாட்டிலே வந்து ஒரு அன்டெஸ்டட் விஷயம். அதாவது ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர்கள் பல முறை தேர்தல் வென்றிருக்கிறார்கள். சர்க்காரியா கமிஷன் ஊழல் வெளியீடுகளுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியாக வலிமையாக இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அது ஒரு அந்த காலத்திலே வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் வெளியீடாக இருந்தது. அப்பொழுது அதை தாண்டியும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து இந்த நாட்டிலே வந்து ஒரு பெரிய வலிமையான இந்த கட்சியாகத்தான் இருக்கிறது. 40% வாக்குகள் கூட்டணிக்கு, 25% வாக்குகள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சிக்கு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அதே போல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே கூட பலர் மீது ஊழல் குற்றச்சாட்டில் இருக்கின்றன. காலம் சென்ற அம்மையார் ஜெயலலிதா மீது பொய்யான ஊழல் குற்றச்சாட்டுகள், சொத்து குவிப்பு வழக்குகள்லாம் போடப்பட்டதாக சொல்லப்பட்டது. அது எந்த அளவுக்கு உண்மை பொய் என்று தெரியவில்லை. ஆனால் இறுதியாக ஒரு நீதிமன்றத்தினால் தண்டிக்கப்பட்டு கிட்டத்தட்ட சிறைவாசம் அனுபவிக்க வேண்டிய நிலைமை அவருக்கு ஆனது. ஆனால் அவர் வந்து அவருடைய உடல்நிலை நன்றாக இருந்திருந்தால் இன்னும் பல தேர்தல்களை அவர் வெற்றி இங்கே வந்து பெரிய அளவிலே மக்களுடைய ஆதரவை பெற்று ஆட்சியை புரிந்திருப்பாருங்கிறதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. உதாரணத்திற்கு வந்து 2021 சட்டமன்ற தேர்தலிலே ஹைப்போதட்டிக்கலி ஒருவேளை ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் பெரிய வெற்றியை பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு யூகம் சரியான யூகமாக தான் இருக்க முடியும். ஆனால் அதற்கு பதிலாக அவர் காலமடைந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு அவர்கள் எதிர்க்கட்சியாக செயல்பட்டு வருகிறார்கள். அது வேறு கணக்கு. இன்றைக்கு உள்ள சூழ்நிலையிலே வந்து annamalai வந்து ஒரு தமிழக அரசியல் களத்திலே வந்து ஒரு ஃபைட் ஃபார் ரெலவென்ஸ், அவருடைய இருப்பிடத்தை காட்டிக்கொள்ள, அவருடைய வலிமையை காட்டிக்கொள்ள ஒரு முக்கியமான ஒரு அவசியம் இருக்கிறது என்ற ரீதியிலே தான் இதெல்லாம் செய்கிறார்களா என்ற ஒரு கேள்வி பாஜக ஆதரவாளருக்குள்ளே மட்டுமல்லாமல் வெளியே பொதுவெளியில் உள்ள பத்திரிகையாளர்களுக்கும் பெரிய அளவில் இருக்கிறது. அதற்கு காரணம், அவர் வந்து ஒரு கள அரசியலிருந்து ஒரு 4-5 மாதம் விலகி அவர் வந்து வெளிநாட்டு படிப்புக்காக அவரை வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமை அனுப்பியிருந்தது. 6 மாத காலம் அல்லது 4-5 மாத காலம் வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சென்று படித்துவிட்டு திரும்பி இங்கே வந்து சேர்ந்தார். பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாரதிய ஜனதா கட்சி பெரிய அளவில் வாக்கு சதவிகிதம் பெற்று சீட்டு ஜெயிக்கலைன்னா கூட அந்த கூட்டணி வந்து ஒரு வலிமையான ஒரு மூன்றாவது அணியாக இருக்கிறது. 15% வாக்குகளை வந்து அந்த NDA கூட்டணி பெற்றதுங்கிற அந்த ஒரு மைல்ஸ்டோனுக்கு பிறகு அவர் உடனடியாக வந்து அயல்நாடு செல்ல நேர்ந்தது. அவர் அயல்நாடு சென்ற பிறகு இங்கே வந்து அரசியல் களம் பெரிய அளவில் வந்து மாற ஆரம்பித்து விட்டதுங்கிறது குறிப்பாக பார்க்க வேண்டும். அதிலே எல்லோரும் அறிந்த விஷயம், தமிழக வெற்றி கட்சியினுடைய தலைவர் விஜய் வந்து தமிழக வெற்றி கட்சியை தொடங்கி அவருடைய முதல் மாநில மாநாட்டை வந்து மிக மிக பிரம்மாண்டமாக விக்கிரவாண்டியிலே நடத்தினார். விஜயை சுற்றி அந்த ஊடகங்கள் மிகப்பெரிய ஒரு ஹைப்பை செய்து கொண்டிருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் வந்து பாஜக வலதுசாரி சிந்தனை ஆதரவாளர் என்று சொல்லக்கூடிய ரங்கராஜ் பாண்டே அவருடைய நிறுவனம் வந்து கடந்த சில நாட்களில் வந்து ஒரு பேட்டி எடுத்தார்கள், ஒப்பீனியன் போல் எடுத்தார்கள். அந்த ஒப்பீனியன் போலில் வந்து விஜயுடைய கட்சிக்கு வந்து 25% வாக்குகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஒரு பிரமிப்பான ஒரு நம்பரை சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. அது இன்னொன்று தான், அந்த ஒப்பீனியன் போல எடுத்த விதம், மெத்தட் என்னன்னு தெரியல. ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று வந்து நான்கைந்து பேரை தலைவர்களாக என்று கேட்டு இதில் யாரை முதலமைச்சராக எடுக்கிறீர்கள் என்று கேட்பது வேறு. இவர்கள் வந்து அநேகமாக வந்து நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா போட மாட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு பைனரி கொஷின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த பைனரி கொஷினை கேட்டதுனால அதில் வந்து 25% மக்கள் வந்து ஆமாம் நாங்கள் விஜய்க்கு வாக்கு போட வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதை வந்து இவர்கள் வாக்கு வங்கியாக எடுத்திருப்பார்கள். ஆனால் இது வந்து தனி கணக்கு. விஜய் வந்து ரங்கராஜ் பாண்டே மட்டுமல்லாமல் பல தமிழக பத்திரிகையாளர்களுமே பெரிய அளவில் வந்து இங்கே விஜய் வந்து ஒரு ஹைப் பண்ணி அவர் வந்து கிட்டத்தட்ட முதல்வராவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சலனத்தை களத்தில் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இன்னொரு விஷயமே பேசப்படுகிறது. அது என்னன்னாக்கா, முக்கியமாக நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு அண்ணாமலையுடைய அரசியல் முக்கியத்துவம் பெரிய அளவிலே சரிந்து விட்டது என்று ஒரு பேச்சும் இருக்கிறது. கள யதார்த்தம் எப்படி என்று தெரியவில்லை. அண்ணாமலை மீண்டும் பொதுமக்களை சந்திக்க ஆரம்பித்திருக்கிறார். அயல்நாட்டிலிருந்து வந்த பிறகு இந்த வட மாவட்டங்களில் வந்து வெள்ள நிவாரண பணிகளில் வந்து பெரிய அளவில் அவருடைய கட்சிக்காரர்கள்லாம் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். அண்ணாமலையுமே கூட பல இடங்களுக்கு பயணம் செய்து வருகிறார். பழைய மாதிரி அவர் மீண்டும் மீடியாவுக்கெல்லாம் பத்திரிகை பேட்டிகள் தருவது அதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி பத்திரிகை பேட்டியிலே தான் இந்த விஷயத்தினை சொல்லியிருந்தார், DMK files 3 அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருந்தார். ஆக இப்பொழுது வந்து அந்த ஃபைட் ஃபார் ரெலவென்ஸ், அண்ணாமலை வந்து தன்னுடைய அரசியல் இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஒரு புதிய யூகங்களை வகுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே என்ன செய்வது அப்படின்னு ஒரு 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 ஆலோசனைக்கு பின் இந்த DMK files விஷயம் எடுத்து வைக்கப்படுகிறதா என்று பலரும் கேட்கிறார்கள். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இது வந்து பாஜகவுக்கு வாக்குகளாக மாறுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்கு இருக்கிறது. annamalai முன் இன்னும் இருக்கிற இன்னொரு மிகப்பெரிய ஒரு சவால் என்னன்னாக்க, நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பிரதமராக Narendra Modi வர வேண்டும் என்று சொல்லி வாக்களித்தவர்கள் உறுதியாக ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் இருப்பார்கள். அவர்கள் வந்து பாஜக ஆதரவாளராக இருக்கலாம், பாஜக அல்லாதவர்களாக, எந்த கட்சி ஆதரவு இல்லாதவர்களாக இருக்கலாம். அவர்கள் வந்து மோடிக்கு ஆதரவாக மோடி பிரதமராக வேண்டும் என்று அளித்த வாக்குகள் ஒரு சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட் ஆஃப் ஓட்ஸ், ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் இருக்கும். அது 2ஆக இருக்கலாம், 3ஆக இருக்கலாம், 4% இருக்கலாம். அந்த 4% வாக்குகள் சட்டமன்ற தேர்தலில் வந்து அண்ணாமலைக்கு கிடைக்குமா, பாஜக கிடைக்குமா? இல்லை நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் முதல்வருக்கு தான் வாக்களிக்கிறோம், அப்போ வந்து இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமியா, இல்லை M K Stalina, இல்லை விஜயா, இந்த 3 பேரில் நாங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு வாக்களிக்கிறோம்னு சொல்லி வாக்களித்தார்கள் என்று சொன்னால், அப்பொழுது ஏற்கனவே வாங்கிய வாக்கு சதவீதம் பெரிய அளவில் குறைவதற்கான ஒரு வாய்ப்புமே பாஜகவுக்கு இருக்கிறது. அது ஒரு புதிய ஒரு தலைவலி என்று கூட சொல்லலாம் அண்ணாமலைக்கு. ஆக இப்படி பல விஷயங்களிலே வந்து கூட்டல் கணக்குகள் போட்டு எப்படி களத்திலே வந்து தன்னை தக்க வைத்துக் கொள்ளுவது என்ற ஒரே கணக்கிலே தான் இந்த DMK files 3 பற்றி annamalai பேசியிருக்கிறாரா, இல்லை உறுதியாக அதனால் வந்து பாஜகவுக்கு அரசியல் லாபம் கிடைக்கும், வாக்குகள் கிடைக்கும் என்ற ஒரு கணக்கு இருக்கிறதா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா வந்து மத்தியிலே ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி பாஜக, பாஜகவுடைய தலைவரான Narendra Modi தான் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து பிரதமராக இருக்கிறார். அப்போ வந்து ஊழலுக்கு எதிராக போர் புரியக்கூடிய ஒரு அரசியல் அதிகாரம் இவர்கள் கையிலே டெல்லியிலே இருக்கிறது. அப்படி இருந்துமே கூட ஏற்கனவே DMK files 1, 2 வந்து வெளியிட்ட பட்டியலை குறித்து ஒரு இம்மியளவாவது மத்திய ஏஜென்சிகள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றனவா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி பொதுவெளியிலே இருக்கிறது. பொதுவெளியில் மட்டுமல்லாமல் பல பொதுவெளியிலே கருத்து தெரிவிக்காத பாஜக ஆதரவாளர்கள் மனதிலே இருப்பதே கூட இதுதான். செந்தில் பாலாஜி வந்து அமலாக்கத்துறையால் தண்டிக்கப்பட்டது அல்லது ஜெயிலுக்கு போய் ஜாமீனில் வந்தது தவிர இவ்வளவு பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள் இருப்பதாக சொல்லும் பாஜக ஏன் டெல்லியிலே வந்து தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வழக்குகளை பதிவதோ, இல்லை வழக்குகள் ஏற்கனவே நிலுவையில் இருக்கும் வழக்குகளை வேகமாக நடத்துவதோ, இல்லை இவர்கள் வந்து புதிய வழக்குகளை வந்து தங்களை வந்து அஃபிடவிட் ஃபைல் பண்ணி பாஜக தங்களை அந்த வழக்கில் ஒரு பகுதியாக்க சொல்லி அந்த வழக்குகளை வந்து முடுக்கிவிட்டு வேகமாக தண்டனை பெற்று கொடுக்கக்கூடிய எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை மத்திய பாஜக அரசுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டை வந்து நீங்கள் நடுநிலையாக இருந்து பார்த்தீங்கன்னாக்கா உறுதியாக அந்த குற்றச்சாட்டில் ஒரு நியாயம் இருக்கிறது. ஒன்று, ஒரு பக்கம் வந்து DMK files 1, 2ன்னு சொல்லி ஊழல் எக்கச்சக்கமாக இருக்கிறது, இந்த ஊழலுக்கு மாற்றாக நீங்கள் வந்து பாஜகவுக்கு ஆதரவளியுங்கள் என்று சொல்வது ஒன்று. இன்னொன்று, ஏற்கனவே உங்கள் அதிகாரம் கையில் இருக்கிறது, தமிழ்நாட்டில் ஆட்சி வேற, டெல்லி ஆட்சி இந்த நாட்டுடைய பிரதமர் பதவியே வந்து பாஜக கையில் தான் இருக்கிறது. அனைத்து அரசியல் அனைத்து ஏஜென்சிகள், சிபிஐ ஆகட்டும், அமலாக்கத்துறை ஆகட்டும், இல்லை சட்டம் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் அந்த சிறப்பு நீதிமன்றங்கள் ஆகட்டும், இவற்றையெல்லாம் வந்து ஒரு இம்மி அளவு கூட நடவடிக்கை திமுகவின் மீது எடுக்கப்படவில்லை. குறிப்பாக பாஜக தான் குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறார்கள். அந்த பாஜக, தமிழக பாஜக சொல்லும் குற்றச்சாட்டுகளை மீது மத்திய பாஜக ஒரு இம்மி அளவு கூட நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பெர்செப்ஷன், அது ஒரு கட்டாயமாக அண்ணாமலைக்கு ஒரு பின்னடைவுங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. அதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த DMK files 3 அப்படிங்கிறது ஓரளவுக்கு அந்த மீடியா ஸ்பேஸ், அந்த மீடியா நாய்ஸ், பத்திரிகைகளே வந்து ஒரு சில காலத்திற்கு ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி ஒரு பேச்சு பொருளாக, விவாத பொருளாக மாறுமே தவிர மக்களுடைய வாக்குகள் பெரிய அளவிலே வந்து பாஜகவுக்கு கூடுதலாக, அதாவது ஏற்கனவே கிடைக்கும் வாக்குகளை விட இன்க்ரிமெண்டல் ஓட்ஸ், கூடுதல் வாக்கு சதவீதத்தை வந்து இது போன்ற நடவடிக்கைகள் பெற்றுத்தருமா அப்படிங்கிறதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். உறுதியாக அண்ணாமலைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான காலகட்டம் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. நாம் வந்து அண்ணாமலையை வந்து விஜயோடு ஒப்பீடு செய்யவில்லை. அண்ணாமலை வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ப்ரீட் ஆஃப் பாலிட்டிஷியன். விஜய்ங்கிறது வந்து நடிகராக இருந்த அரசியலுக்கு வந்தவர். இரண்டு பேருக்கும் இடையே ஒப்பீடு கிடையாது என்று சொன்னாலும் கூட உறுதியாக வாக்களிக்கும் மக்கள் தான் இங்கே வந்து ராஜாக்கள் ராணிக்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை ஏற்றுக்கொள்ளத்தான் ஆக வேண்டும். ஒருவேளை பத்திரிகை உலகம் சொல்வதைப் போல விஜய் ஒரு பெரிய ஒரு விஜய் ஆதரவு அலை இருக்கும் பட்சத்திலே தமிழக பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இது போன்ற இந்த DMK files போன்ற விஷயங்களை தவிர இன்னும் பெரிய அளவிலே புரட்சிகரமான அறிவிப்புகளை செய்வது, அரசு வந்து அரசியல் உள்ள தவறுகளை சுட்டி காட்டுவது, தண்டனைகள், இந்த இன்னும் 18 மாதம் இருக்குது சட்டமன்ற தேர்தலுக்கு. இந்த 18 மாதத்துல வந்து கன்விக்ஷன் எவ்வளோ பேருக்கு தண்டனை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, இவையெல்லாம் தான் பாஜக ஆதரவை இன்னும் பெரிய அளவில் தீர்மானிக்குமே தவிர வெறும் இந்த மாதிரி சலசலப்புகள் I think திமுகவுக்கு ஒரு பெரிய தலைவலியை ஏற்படுத்தும் என்று நினைக்க தோன்றவில்லை. பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாது என்று சொல்வதைப் போல திமுக இது போன்ற ஊழல் குற்றச்சாட்டுகளை கண்டெல்லாம் அஞ்சி மக்கள் ஆதரவு நமக்கு இருக்காது என்று நினைக்கும் நிலை வருமா என்பது கடினமான ஒன்றுதான் என்று நினைக்கிறேன். அவங்களுடைய கருத்து என்னன்னு பதிவு பண்ணுங்க. இது சரியான ஒரு நடவடிக்கையா? ஏற்கனவே வெளிவந்த DMK files 1, 2 என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படின்னு உங்களுடைய மனதிலுமே அந்த கேள்வி இருக்கிறதா? இல்லை அண்ணாமலை சரியான பாதையில் தான் போய்கொண்டு இருக்கிறார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? கட்டாயம் உங்களை கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. நான் வேறொரு சுவையான தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.